ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னா வந்து இன்றைக்கி நாங்கள் சிக்கன் கப்சா வாங்க வந்திருக்கோம். வாங்கியாச்சு, கடைக்குள்ளே எடுக்க இயலாது, எடுக்க அலவுட் இல்லை, அதனால் வாங்கிட்டோம். வாங்கிட்டு போய் கொண்டிருக்கேன். என்னென்னா இன்றைக்கி நம்ம பசங்க யாரும் சாப்பிட போகல, ரூமுக்கு ரூமில் போகாதால இன்றைக்கி நாங்கள் நம்மளோட ஒர்க் ஷாப்பில் வாங்கி சாப்பிட்றோம். மூன்று பேர் புதாக்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் இதை வாங்கி கொடுத்து சாப்பிட்டு பாருங்கன்னு கொடுக்க போகிறோம். சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம், சொல்லிடுவாங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இது சவுதியில் தேசிய உணவு கப்சா. இது கொஞ்சம் ஃபஸ்ட்டில் வந்து ஹிந்தியில் தான் போகும், அதனால் ஹிந்தி என்ன வச்சிடாதீங்க, தமிழ்லேயும் இருக்குது. அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்து நான் உங்களுக்கு திரும்ப தமிழில் ட்ரான்ஸ்லேஷன் கொடுக்குறேன், பாருங்கள் எப்படி இருக்கேன்ட்டு. சவுதி தேசிய உணவு கப்சா பாருங்கள். நீங்கள் அவங்களோட இதை என்னென்னு பார்ப்போம்.
इसमें चटनी है। हाँ, एक एक गिलास अपना अपना पकड़ो।
குஞ்சு கோழி எப்படி चिकन? हाँ भाई, ये देखो, ये खपसा। हाँ खाओ भाई खाओ, चिकन नहीं खाओ। हाँ चलो, मिर्चा नहीं दिया।
हाँ, चटनी डालो। ला के नहीं दिया।
हम्म
किधर है मिर्चा?
हमको नहीं दिया।
नहीं डाला नहीं, चटनी नहीं चाहिए।
ये चाहिए, मैं मैं ऐसा पिएगा।
हाँ, ऐसा ऐसा डालो। आ जा भाई पेप्सी पीने के लिए।
அவன் அவன் பெப்சி குடிக்க வரட்டாம்னு சொல்கிறான் அதை குடிக்க. ஆனால் பெப்சி இல்லை, அது மெரண்டா, பெப்சி என்று சொல்லிட்டான். பாருங்கள், இதான் கப்சா. என்னடா வந்து இன்றைக்கி சாப்பாடுக்கு நாங்கள் போகல, சாப்பாடு போக வழியாக இங்கே நின்று ஒர்க் ஷாப்பில் வாங்கி வேலையும் கூட, அதனால் ஆக்களை நான் அனுப்பலை. இங்கே எல்லோரும் கப்சா வாங்கி கொடுத்து இங்கே சாப்பிடுங்களான்ட்டேன். அது சரி சொன்னானுங்க. சரி என்ன அது அதை ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் நான். அப்போ சரி ஓகே என்று போட்டு எடுத்து போட்டிருக்கேன். வேறு லெவலுங்க, நாட்டிலேயும் வந்துருக்கு கப்சா, வாங்கி சாப்பிட பாருங்க. சவுதியில் சவுதி தேசிய உணவு தான் இது கப்சான்றது. எல்லோரும் விரும்பி சாப்பிட்லாம், அப்படி இருக்கும். உரைப்பெல்லாம் கிடையாது. உரைப்புக்கும் நமக்கு பச்சை மிளகா வெங்காயம்லாம் கொடுப்பாங்க. இனி அது நமக்கு கிடைக்கல, இன்றைக்கு மறந்துட்டோம். வாங்கி கொண்டு சாப்பிட்றோம் பாருங்கள். எல்லாம் சாப்பிடக்கூடிய நல்லா இருக்குன்றாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய இடத்த இருக்குது, மட்டக்களப்புலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்கி சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலுங்க. பார்ப்போம் அடுத்து என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம். அதையும் பார்த்துட்டு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. वर्कशॉप में आज खाएगा। इसका नाम क्या है? खपसा।
खपसा।
हाँ खपसा है।
फुल चिकन ले गया है। ये दोनों आदमी ने, तीनों आदमी ने है ना, फर्स्ट टाइम करा है ना
फर्स्ट टाइम है ना?
ये फर्स्ट फर्स्ट टाइम। இவங்க மூணு பேரும் ஃபஸ்ட் டைம், அதனால் வாங்கி வந்து இங்கே சாப்பிட்றோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு உங்கள் டேஸ்ட் பண்ணிடல வா உங்களுக்கு ஆர்டர் வாங்கிட்டு வந்து சரி என்ன சொல்
हाँ,
क्या बोलता
ऐसा अच्छा है, टेस्ट कैसा है बोलो ना।
बहुत बढ़िया है टेस्ट, बोलो ना।
मैं बोल मैं बोलो क्या बोलो बढ़िया है।
हाँ? बहुत बढ़िया है टेस्ट।
मैं मैं नेपाल नेपाल लैंग्वेज हाँ
नेपाल बहुत राम्रो छ टेस्ट।
बहुत बहुत हो गया। हाँ तमिल
क्या बोल रहे हैं?
हिंदी
नंबर वन बहुत अच्छा है।
नहीं बहुत अच्छा है। மலையாளம் நல்ல டேஸ்ட் உண்டு பாருங்க.
நல்ல டேஸ்ட் உண்டு.
எத்தனை லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னே அதுக்கு தான் இதுதான் ஒரு சந்தோஷம். இதாக தான் கிடந்துட்டு இங்கே கிடந்து மல்லுக்கிட்டு கிடக்கிறோம் நாங்கள். அதுக்கு எத்தனை தமிழ் தமிழ்
नेपाल, इंडिया।
நேபாள், இந்தியா ஹிந்தி, இது இந்தியா மலையாளம்.
மலையாளம்.
பாருங்க அடிவலி இல்லை. ஆ ஆ தோஸ்பி ஆறாவது
मालूम हो।
அங்கே ஒரு பூனைக்குட்டி ஒன்று வந்துங்க சாப்பாடு மன மனத்துக்கு வந்துருக்கார். அது இல்லை இவங்க இப்போ பாருங்கள் எத்தனை லாங்குவேஜ் கராக்கண்டு. இங்கே ஃபஸ்ட்டில் முன்னுக்கு இருக்கிறவர் வந்து நேபாளி, அடுத்து எனக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பேரும் இங்கே லெஃப்ட் சைடில் இருக்கிறவர் வந்து ஸ்ரீலங்கா, அங்கால வலது பக்கம் இருக்கிறவர் வந்து மலையாளம், வலது பக்கத்துக்கு முன்னாடி இருக்கிறவர் வந்து இந்தியா ஹிந்திக்காரர். அப்போ பாருங்கள் அதான் சொல்கிறோம், எல்லோரும் ஒத்துமையாக இருந்து ஒரு இடத்துல இருந்து வேலை செஞ்சுட்டு எல்லா லாங்குவேஜையும் பேசிட்டு எங்களோட சந்தோஷமாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள் இப்போ இன்றைக்கி வேலை வேலை கொஞ்சம் இதாலேயே அனுப்பலாக்கலை, சாப்பாட்டுக்கு அனுப்பலை. அப்போ இங்கேயே இருந்து சாப்பிட்டுட்டு வேலையை திரும்ப கண்டினியூ பண்ண போகிறோம். அதுக்குள்ளே இந்த சின்ன ஒரு சாப்பாடு டைமுக்குள்ளே இந்த வீடியோ உங்களுக்காக போட்டிருக்கேன், கப்சா வீடியோ பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பார்ப்போம் திரும்ப என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம்.
இது சாப்பிட்டு போயிடும்.
ம் இப்போ நாட்டிலலாம் கப்சா வந்து நாட்டில் எல்லா இடம் இருக்குது கப்சா. அவ்வளோதான் மிக ம்
மந்தி தான்
வேறு லெவல் இல்லை, உழைப்பில்லை இல்லை. அதுதான் பச்சை மிளகா கொடுப்பாங்க, பச்சை மிளகா அவங்க கொடுப்பாங்க, அது வேறு கடை சாப்பிடலாம். ஆனால் எங்களுக்கு கிடைச்சில்லை இது. நாங்கள் மறந்து கேட்குறது கடையில் கடையில் அடுக்கலாம் தான் கடையில் அடுக்க அளவுட்டு இல்லை. அதனால் இது தக்காளி சட்னி பாருங்க அப்படி கேட்டு
चाहिए?
தக்காளி சட்னி சூப்பராக தான். நான் உரைப்பில்லை, ஒரு உப்பு இல்லை.
हाँ।
அடுத்து வந்து இந்த கப்சா ரைஸில் ரெண்டு மூணு ஐட்டங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் வாங்கினது ஒயிட் ரைஸ் தான். அது பிரியாணி ரைஸ் இருக்குது, ஒயிட் ரைஸ் இருக்குது, அமெரிக்கன் ரைஸ் இருக்குது. இதில் மூணு நாள் டைப் இருக்குது. அப்போ நாங்கள் வாங்கினது வந்து இதுதான் என்ன ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸ் எங்களுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக வாங்கினாங்க. வேறு லெவலுங்க, கப்சாண்டா வேறு லெவல் தான். கப்சா அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என்னடா அப்படி இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ நாட்டில் இருக்குங்க, நிறைய இடத்துல நாட்டில் வந்துட்டு இது பாருங்க ட்ரை பண்ணி. இங்கே வந்து இதில் ரேட்டு வந்து எவ்வளோண்டா, ஃபுல் கப்சா வந்து நாற்பத்தி நாலு ரியால், ஹாஃப் அண்டா இருபத்தி ரெண்டு ரியால். இப்போ அந்த பெரிய மிரண்டா வந்து பத்து ரியால், ஒம்பது ரியால் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இவங்க புதாக்கள் அந்த மூன்று பேரும் அந்த பகுதிக்கு மூணு பேரும், நான் எனக்கு பகுதிக்கு ஆள் ரெண்டு பேரும், அதுக்கு முன்னாடிக்கு மேப்பாளியும் மூன்று ஆளும் புதாள். அவங்க சாப்பிடலன்னாங்க. சரி அவங்களுக்கு வாங்கி கொடுப்போம் கூட வாங்கி கொடுத்து எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இதான் எனக்கு ஒரு இடத்துல இந்த வேலையும் போது எல்லா லாங்குவேஜுக்காரங்க கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். என்ன செய்கிறது, வீட்டில் வீட்டாக்கள் இல்லை தானே. அப்போ இவங்க தான் எல்லாம் வெளியாக்களோட எல்லாம் சேர்ந்து இங்கே ஒன்று வேலை செய்கிறதும் இப்படி சாப்பிட்றதெல்லாம் ஒரு சந்தோஷம். வேறு யாரும் இல்லானே நமக்கு இங்கே இங்கே யாரும் இல்லை. நாட்டில் போனால் இவங்க மக்களோட நம்மளாக்களோட வந்து சாப்பிடலாம். மிக்கும்படி இப்படி தான் வேலையும் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதும் இது செய்கிறதும் தானுங்க. இப்படி தான் போய் கொண்டிருக்குது, இப்படியே போய் கொண்டிருக்கீங்க. வேறு நம்ம அது இப்போ வந்துங்க சிக்கனுக்கு வந்து கோழி இறைச்சிக்கு வந்து சொல்கிற அரபியில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா திஜாஜ் என்று சொல்லுவாங்க. திஜாஜ் தான் அது பேர் அரபியில். நம்ம இங்கிலீஷில் சிக்கன் விடுவோம், அடுத்து கோழி.
बोलता ही नहीं अब, वो खाली ताकता है।
பாருங்க, வேறு லெவல் தான், வேறு லெவல் சூப்பராக இருக்கும் அது. இவங்க புதாக்களை தானே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னா சரி ஏற்றி கொண்டிருக்காங்க எல்லோரும்.
बोलो भाई, इसमें बोलते रहो।
என்னண்டாங்க இப்போ ஒரு ஒரு சிக்கன் தான் கணக்கு. இப்போ ரெண்டு மூணு சிக்கன் வாங்கியிருக்கேன்னா ஆனால் சாப்பிட முடியாது, அவ்வளோலாம் சாப்பிட முடியாது. ஒரு சிக்கனே பாருங்கள், ஒரு சிக்கனே இன்னும் முடியலை. ஃபுல் சிக்கன் தானே அப்படியே அப்படியே சுட்டு சுட்டு இருக்கும். கப்சா வாங்கும்போது அந்த இலை இலை தருவாங்க. என்னடா அந்த இலை சாப் சாப்பிடணுமா கட்டாயம்னுவாங்க. என்னடா ஒயில் கூட தானே, அப்போ அந்த ஒயில் வெட்டுறதுக்கு ஒயில் இல்லாமல் நம்மளோட உடம்புல அந்த ஒயில் தங்காமல் இருக்க தான் அந்த இலை தருவாங்க. இலை சாப்பிடணும். சாப்பிட்டா நல்லா கொலஸ்ட்ரால் வராது. அடுத்தது வந்து பச்சை மிளகா கொடுப்பாங்க, வெங்காயம் கொடுப்பாங்க, தக்காளி சட்னி கொடுப்பாங்க இதோட சேர்த்து. அடுத்தது வந்து இந்த பாஸ்மதி அரிசிலாம் அரி அரிசியில் தான் வந்து இந்த கப்சா செய்வாங்க, கப்சா ரைஸ்ன்னுவாங்க.
ஒயிட் ஒயிட் ரைஸ் தான் நாங்கள் வாங்கினோம். இதில் ரெண்டு மூணு ஐட்டம் இருக்குது சோ சோத்தில். அப்போ என்னது கப்சா ஒயிட் ரை ஒயிட் ரைஸு, அடுத்து பிரியாணி ரைஸு, இன்னொன்று இருக்குது அமெரிக்கன் ரைஸ் சொல்லுவாங்க, அரபியில் சொல்லுவாங்க அமெரிக்கன் ருஸ் சொல்லுவாங்க, ருஸ் என்று சொல்லுவாங்க. சோத்துக்கு ருஸ் அரபியில் பேர். சிக்கனுக்கு கப்சா சிக்கன். இதில் சிக்கன்லேயும் ரெண்டு ஐட்டம் இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட்றது வந்து செவ்வாயா, அடுத்தது இன்னொன்று இருக்குது. அடுத்து இன்னொரு சிக்கன் இருக்குது அல்ஃபாம். அல்ஃபாம்ண்டா அது எப்படி என்றால் இதை இதில் சுட்டு சுடுவாங்க கோழியில், அதாவது நெருப்பு தணலில் போய் சுட்டு அது சுடுவாங்க. அதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் எனக்கு பிடிக்காது இந்த சிக்கன் தான். இந்த இதில் வந்து நல்ல ஒயில் ஒயிலே எரியாது, ஒயிலெலாம் எடுத்து போடும். அதனால் இந்த சிக்கன் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் இது வாங்கிட்டு வந்தேன்னா நம்ம போய் பசங்களும் எல்லாம் அடிக்க மேய்கிறாங்க பாருங்கள், அப்படி இருக்கு வேறு லெவலில் இருக்கேன்றாங்க. புதாக்கள் தானே, அவங்க புதாக்கள் சாப்பிடல, அவங்களுக்கு வாங்கி கொடுக்கொண்டு வாங்கி கொடுத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் பாருங்கள். அடுத்து வந்து மக்களே இப்போ நான் சாப்பிட முடிஞ்சுது, நான் ஒழுங்க போகிறேன் பாருங்கள். வீடியோ கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. கொஞ்சம் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல முக்கியமான வேலை ஒன்று செஞ்சு கொண்டிருக்கிறோம் சைட்டுக்கு தான். அப்போ அந்த வீடியோ அந்த இது செய்கிறதாலான் போயிடலாம் போனது. என்ன கொஞ்சம் அவசரம், சைட்டுக்கு அவசரமாக முடிச்சு கொடுக்கணுன்றதுக்காக வேண்டி நான் ஆட்களை அனுப்ப விரும்பலை. இல்லைங்கடா சாப்பிடுவோம், இதாண்டி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அடுத்து பாருங்க, நம்ம சேஃப்டி ஆஃபீஸர் இருக்கார், அவர் இருக்கிற எல்லோரும் ஒன்றாக தான் சாப்பிட்றோம். பிரச்சனை இல்லைங்க. இங்கே தான் இங்கே இங்கே இருந்து வேலையும் போதெல்லாம் அப்படியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நாங்கள் சேஃப்டி ஆஃபீஸர், அடுத்து வந்து இன்ஜினியர் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாம் நல்லா இதாக இருப்பாங்க, எல்லாம் சகஜமாக இருப்பாங்க, பார்க்க மாட்டாங்க அவங்க. இவங்களை வருவங்க அப்படி இப்படியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாரோடையும் நல்ல ஒத்துமையாக இருந்து சாப்பிட்றதான். பெருந்தன்மையாக இருப்பாங்க எல்லோரும். வேறு லெவலுங்க மக்களே. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எல்லா இடமும் இருக்குது, காத்தான்குடியெல்லாம் இருக்குது, மட்டக்களப்புலேயும் வந்துட்டு நிறைய இடத்த இந்த சிக்கனை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த கப்சா ரைஸ் வேறு லெவலில் இருக்குங்க. நாட்டில் நான் இது ரைஸ் வாங்கி சாப்பிடலாம், ஆனால் சிக்கன் வாங்கி சாப்பிட்னா வேறு லெவல். பாருங்கள், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்சால் ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலுங்க, அப்படி இருக்கும். ஓம் சரிங்க மக்களே, இப்போ அந்த வீடியோவையும் நாங்கள் ஷூட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். அதையும் போடுவோம் நாங்கள், பார்த்து அதையும் என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்க, எல்லாம் எல்லாம் சாப்பிட முடிஞ்சது. நீங்கள் அவங்களுக்கு அரை மணி நேரம் ரெஸ்ட்டாக கொடுத்தா திரும்பி ஸ்டார்ட் பண்ணுவோம் வேலை. பாருங்கள் மக்களே, நம்ம வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ கொஞ்சம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள் மக்களே. வேறு ஏதாவது வீடியோ வேண்டாம் கேளுங்க, எடுத்து போடுறோம். பார்த்தீங்கண்ணே எத்தனை லாங்குவேஜ் காரர்கள், மலையாள சகோதரர், அடுத்து வந்து ஸ்ரீலங்கா அந்த ஒடியன், இந்தியாலைக்கார இந்தியா, அந்த ஒயிட் அரிக்கவர் வந்து நேபாள் நாட்டுக்காரர். எல்லாம் புது புதாக்கள் தான்.
வேறு லெவலுங்க. பார்ப்போங்க என்ன என்ன. இது வந்து சவுதி தேசிய உணவு தானுங்க இது. சவுதி எல்லாரும் விரும்பி சாப்பிடுவோம், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவோம். எந்த நாட்டுக்காரர்களும் கப்சா விரும்பாத மக்கள் இல்லை, எல்லாரும் விரும்புவாங்க. என்னென்னா அப்படி அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அது வேறு லெவலுங்க. அதான் சொல்லாங்க, வேறு லெவல்னா சொல்லலாம். அடுத்து நன்றி, வணக்கம் மக்களே.